ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் வாக்குப்பதிவு இன்று காலை தொடங்கியது. வாக்காளர்கள் ஆர்வமாக வாக்கு செலுத்தினர். வாக்குகள் உள்ள ஏராளமான வட இந்தியர்கள் தங்களுடைய வாக்குகளை செலுத்தினர். 3 மணி நிலவரப்படி 53.63% வாக்குகள் பதிவாகின. 8ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்படுகின்றன. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளை மீண்டும் தற்காலிக நீதிபதிகளாக நியமிக்கும் உத்தரவிற்கு எதிராக உயர்நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். நாடு முழுவதும் காலியாக உள்ள 32% நீதிபதி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், நீதித்துறையில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கைது செய்யப்பட்ட 19 ராமேஸ்வரம் மீனவர்களை இலங்கை நீதிமன்றம் அபராதத்துடன் விடுதலை செய்ய உத்தரவிட்டுள்ளது. இதில் 3 பேருக்கு இலங்கை பண மதிப்பில் தலா 60.50 லட்சம் ரூபாய் செலுத்தவும், 16 பேருக்கு தலா 50,000 ரூபாய் செலுத்தவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக ஆவணங்கள் இன்றி தங்கியிருந்த 205 இந்தியர்களை ராணுவ விமானம் மூலம் அமெரிக்கா அனுப்பி வைத்தது. அவர்கள் இன்று மதியம் பஞ்சாப் வந்தடைந்தனர். நாடு கடத்தப்பட்ட 205 இந்தியர்களை அமெரிக்கா கைவிலங்கிட்டு கொடுமைப்படுத்தியதாக காங்கிரஸ் செய்தி தொடர்பாளர் பவன் கேரா குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேசம் பிரயாக்ராஜ் திரிவேணி சங்கம கூட்ட நெரிசலில் சிக்கி 2000 பக்தர்கள் உயிரிழந்ததாக உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனா கட்சி MP Sanjay Rawat பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். யூபி அரசு 30 பேர் உயிரிழந்ததாக தெரிவித்துள்ளது. இந்த விஷயத்தில் அரசு துல்லியமான எண்ணிக்கையை வெளியிட வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. ஈரான் என்னை படுகொலை செய்தால் அதை அழிக்க வேண்டும் என்று எனது ஆலோசகர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். காசாவை கைப்பற்றுவோம் என கூறிய நிலையில் ஈரானுக்கும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான T20 தொடரில் சிறப்பாக விளையாடி அபிஷேக் சர்மா, வருண் சக்கரவர்த்தி ICC தரவரிசையில் முன்னேற்றம் கண்டுள்ளனர். அபிஷேக் சர்மா 38 இடங்கள் முன்னேறி இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார். வருண் சக்கரவர்த்தி மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார்.